அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை நடத்தும் தஞ்சாவூரில் நேரடியாக ஒரு நாள் திருமண வகுப்பு நடைபெற உள்ளது. நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. நடைபெறும் இடமானது DK Subbaiah Naidu நடுநிலைப்பள்ளி, நாணயக்கார செட்டித்தெரு, தஞ்சாவூர்ல. இவ்வகுப்பில ஜோதிடம் சம்பந்தமான திருமண யோகம் முதல் குழந்தை பேர் வரை முழுமையான நேரடி பயிற்சி வழங்க உள்ளது. அதைத் தொடர்ந்து போனஸ் வகுப்பாக கர்ணத்தின் மூலம் திருமணமும் சரி குழந்தை பேர் வகுப்பும் எடுக்கப்படும். இந்த வகுப்பிற்கு ஜோதிடம் தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் ஜோதிடம் ஆர்வலர்களும் ஜோதிடம் படிப்பவர்களும் கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளலாம். இவ்வகுப்பை எடுப்பும் ஆசிரியராக கோயம்புத்தூரை சேர்ந்த திருமண பொருத்த திறவுகோல் திரு என் துரைசாமி ஐயா எடுக்க உள்ளார். ஐயாவை பற்றி சொல்லணும்னா ரவி பாபா ஆஸ்ட்ரோ டிவி மூலம் புகழ் பெற்றவர். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களாலும் பாராட்ட பெறும் ஒரு பெருமைக்குரியவர். ஐயா மூலம் இவ்வகுப்பு எடுக்கப்படுகிறது. கர்ண வகுப்பாக திருதி டி ரவிஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்கள், கர்ணநாயகன் என்று பட்டம் பெற்ற ரவிஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களும் இவ்வகுப்பை எடுக்க உள்ளார். இவ்வகுப்பிற்கு கலந்து கொள்ளும் அனைவருமே குரு காணிக்கையாக 1900 ரூபாய் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கட்டணமானது வகுப்பில் கலந்து கொள்ளும் போது குரு காணிக்கை செலுத்தினால் மட்டும் போதும். வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இருவேளை தேநீர், மதிய உணவு வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து திருமண கையேடு, போனஸாக கர்ண வகுப்பு கையேடு, video recording, sealed, note, let பேனா அனைவருக்கும் வழங்கப்படும். சீல்டில் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை லோகோ, வகுப்பாசிரியர் போட்டோ, நிறுவன தலைவர் போட்டோ, வகுப்பில் கலந்து கொள்ளும் மாணவருடைய போட்டோ அடங்கிய சீல்டு கொடுத்து கௌரவிக்கப்படும். இருவேளை தேநீர், மதிய உணவு வழங்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்புடன் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்புக்கு 95 97 03 41 29 மற்றொரு எண் 70 10 53 59 51. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் துரைசாமி. நான் கோயம்புத்தூரில் சிவபக்தர் ஜோதிட நிலையம்னு ஒரு ஜோதிட ஆஃபீஸு வச்சு அதில் பல காலமாக மற்றவங்களுக்கெல்லாம் வழிகாட்டிகிட்டு இருக்கிறேன். இதில் நான் திருமண வித்தகர் அப்படின்னு நிறைய பட்டம் வாங்கியிருக்கேன். நிறைய பேரும் புகழும் நிறைய பட்டங்கள்லாம் வாங்கியிருக்கிறேன். அது என்னை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் என்னுடைய அனுபவங்களை இங்கே உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே போல் பாடமாக எடுக்கிறேன். நம்மகிட்ட இது வரைக்கும் நிறைய ஆயிரக்கணக்கான பேர் நம்மகிட்ட படித்து அவங்களுக்கு பலருக்கு வழிகாட்டிகிட்டு இருக்காங்க. நீங்களும் அதுபோல் பயன்படுத்திங்க அப்படிங்கிறதுக்காக என்னுடைய அனுபவ கருத்துக்களை சொல்கிறேன். இந்த கலியுக காலத்தில் எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அதாவது இந்த திருமண காலம்னா எப்போ நடக்கும், அந்த திருமணம் எப்போ நடக்கும், அந்த திருமணத்துக்கு பின்னாடி குழந்தை பேர் உண்டா, அந்த திருமணம் நிலைச்சு நிற்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சியில் நான் பார்த்தேன். பார்க்கும்போது அதில் சில சூட்சமங்களை நான் கண்டுபிடிச்சி அதன் மூலிமா விளக்கிட்டுருக்கேன். அதே போல் என்கிட்ட நிறைய பேர் படிக்கிறவங்க, நிறைய ஜோதிடர்கள் 10 வருஷமாக நான் ஜோதிடம் பார்த்துட்ருக்குறேங்க, ஆனால் எனக்கு திருமணம் காலத்தை சரியாக எடுக்க தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோக ஜாதக பலன் சொல்ல கூட எனக்கு வர மாட்டேங்குதுங்க. ஆனால் நானும் 10 வருஷம் 15 வருஷமாக ஜோதிடம் பார்க்குறேன், படிக்கிறேன், எனக்கு சரியாக பலன் சொல்ல முடியல அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நான் எளிமையாக ஷார்ட்டாக ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சால் போதும். அதாவது 12 கட்டமும் 27 நட்சத்திரம் 9 கிரகம் தெரிஞ்சால் போதும். அந்த திசை புத்தி மட்டும் தெரிஞ்சாவே போதும். அவங்களே எளிமையாக ஜாதக பலன் சொல்லிட்டு போயிடலாம். சிரமம் இல்லாமல் எளிமையாக பாரசார முறையில் தான் நான் சொல்லித்தரேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு புதுமையான முறையில் அவங்க அனுபவத்தில் கண்டுபிடிச்சதுக்கு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குவாங்க. அந்த பேர் வச்சு இந்த ஜோதிடம் அப்படின்னு. ஆனால் நான் எந்த பேரும் வைக்கல, பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிறத அப்படியே தான் நான் பயன்படுத்தி நான் இந்த கலியுகத்தில் எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறத மட்டும் கண்டுபிடிச்சேன். இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது திருமணம் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் படித்ததுலையோ மற்றவங்க சொல்லி தந்ததுலையோ வாங்கிய புத்தகங்களோ என்ன சொல்லியிருப்பாங்க, 7ஆம் இடத்தை பார், 7ஆம் அதிபதி பார், சுக்கிரனை பார், செவ்வாயை பார், இதை தான் சொல்லி தந்தாங்க. ஆனால் நான் அதை பயன்படுத்துறதே இல்லை. அப்போ நான் எதை எடுத்துக்கிறேன், திசா புத்தியின் வழியில தான் நம்மளுக்கு செயல்பாடுகள் நல்லதோ கெட்டதோ நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்தேன். அப்போ திருமணம் அப்படின்னா அந்த திருமணம் வந்து 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படாமல் ஒருவருக்கு திருமணம் இல்லை அப்படின்னு எடுத்தேன். எப்படி 9ஆம் இடம்? 9ஆம் இடத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்கணும். அதாவது 9ஆம் அதிபதியுடன் சேர்ந்த கிரகம், இல்லை பார்த்த கிரகம், சாரம் பெற்ற கிரகம், இல்லை அதுக்கு வீடு கொடுத்த கிரகம், இப்படி ஒரு 10 ரூல் வச்சுருக்கேன். அது வகுப்பில் நடக்கும்போது நான் அந்த 10 ரூல் சொல்லித்தரேன். ஆனால் கருத்தரங்கு இந்த ஒரு கருத்தரங்கமோ இல்லை சாதாரணமாக இப்படி சொல்லும்போது நான் முழுமையாக பாடமாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் இந்த பல கருத்தரங்கத்தில் பேசுகிறத வச்சு நிறைய ஜோதிடர்கள்கிட்ட பாராட்டு வாங்கி அவங்களும் பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மளை பாராட்டியிருக்காங்க. சரி, அதே போல் அந்த அது இல்லை திசாநாதனாவது 9ஆம் இடத்துக்கு சம்மந்தப்படணும். அதுக்கு அடுத்தது 9க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட புத்தியில் நடக்கும். அதே போல் 5க்கு 9ன்னு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்தரத்தில் தான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். இந்த விதிகளை நான் சொல்கிறத நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் கேட்டு அதை ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதிட்டாலும் சரி. அதாவது அதே போல் அந்த திருமணம் பிரிவை தரும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். அதாவது எளிமையாக என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதாவது 4, 7, 8, 10, 12 ஒரு கிரகம் இருந்து திசை நடந்தால் அது பிரிவை தரும்.
அதே போல் அந்த 4, 7, 8, 10, 12 கூடிய கிரகத்தின் அந்த பாவக அதிபதியின் திசை நடந்தாலும் பிரிவை தரும். அப்போ நீங்கள் அதெல்லாம் நீங்களும் ஜோதிடர், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடம் படித்து பலன் சொல்ல தெரியாதவங்க நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா நம்மகிட்ட நிறைய 10 வருஷம் இல்லை 20 வருஷம் பார்க்குற ஜோதிடர்களை நம்மளை பாராட்டி அவங்க நம்மகிட்ட படித்து அவங்க பலன் எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, அதே போல் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம எடுத்ததுமே திருமண காலம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறதில்ல. ஒரு ஜாதகத்தை பார்த்துறதுமே இந்த ஜாதகத்துக்கு உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர், இந்த துருவ கணிதம் இல்லாமல் சொல்கிறேன். அதுக்காகவே நிறைய ஜோதிடர்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க, நம்மகிட்ட படிக்க வராங்க. அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தது இந்த ஜாதகருடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதையும் சொல்ல போகும்போது வரப்போகிற வரனுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லாமல்ல. இப்போ திருமண பொருத்தம் பார்க்குறோம், திருமண பொருத்தம் நிறைய பக்கம் படிக்கிறாங்க. திருமண பொருத்தத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே அந்த ஜாதகத்தின் தலையெழுத்து எப்படி இருக்குது, அதாவது அந்த தலையெழுத்து பிறக்கும் போது பிரம்மன் கை தொடங்கும் முன்னரே சிவன் கர்ப்பத்தில் நிச்சயிக்கப்படுவான் அப்படின்னு ஒரு புலவர் சொல்லியிருந்தார். அதுபோல் அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே சிவன் எழுதிடுறான், அதைத்தான் பிரம்மன் தலையெழுத்தை எழுதியிருக்கான். அதை போய் மாற்ற முடியுமா? அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்ததுமே வரப்போகிற கணவன் அது காதல் கணவனா இல்லை தாய் தந்தையர் பார்த்து வைக்கிற கணவரா மனைவியா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அந்த வரப்போகிற வரன் கணவனோ மனைவியோ அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க படிச்சிருப்பாங்களா இல்லை டிகிரி வாங்கியிருப்பாங்களா, அவங்க வெளியூரில் இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஜாதகத்தை வச்சு நம்ம தெளிவு பண்ணி நம்ம சொன்னோம்னா, இப்போ வரப்போகிற அதாவது அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை கொண்டாந்துட்டு கையில் ஒரு 10 ஆண் ஜாதகத்தை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என் பெண்ணுக்கு எந்த ஜாதகம் பொருந்தி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை முதல்ல கொடுங்கன்னு பார்த்துட்டு அந்த பெண்ணுக்கு வரப்போகிற கணவருடன் பிறந்தவங்க 2 பேர் இருப்பாங்க அப்படின்னு, இல்லை 2 டிகிரி வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தை மட்டும் எடுத்து கொடுங்க, மற்ற ஜாதகமெல்லாம் நீங்களே வச்சுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இப்படித்தான் நான் பொருத்தமும் பார்க்குறேன். அப்போ விதியை யாராலும் மாற்ற முடியாது. சரி, அப்படி பார்க்கும்போது அந்த திருமணம் நிலைச்சி நிற்குமா நிற்காதா, அந்த திருமணம் எந்த மாதத்தில் எந்த வருஷத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களும் நம்மக்கிட்ட வருவாங்க. அப்போ அவங்க ஜாதகத்தையும் பார்த்து நான் என்ன சொல்லுவேன், இது ஏற்கனவே இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் திருமணம் நடந்திருக்கணுமே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க அது டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு அப்படி முதல்ல சொல்ல வேண்டியதானே ரெண்டாவது திருமணத்துக்குன்னு அதை சொல்ல மாட்டாங்க. அதை பொதுவாக ஜாதகத்தை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக இருப்பாங்க. திருமணம் எப்போ நடக்கணும் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி என்னுடைய அனுபவங்கள் நிறையா இருக்குது. இருந்தாலும் நம்மக்கிட்ட படிக்க வரவங்களுக்கு எளிமையாக நம்ம பலன் சொல்லித்தரோம். சரி, உதாரணத்துக்கு ஒரு திருமணமே இல்லை அப்படிங்கிறதுக்கான எளிமையாக ஒரு ஜாதகத்தை பார்த்ததுமே இவருக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத எளிமையாக சொல்லிடலாம். இது ஒரு ஆணின் ஜாதகம். இந்த ஜாதகர் பாருங்கள், 19/2/1985 8:15 AM பிறந்திருக்கார். இவரோட ஜாதக கட்டத்தை பார்த்துங்க. அதே மாதிரி அவங்களோட சாரம் வாங்கிய கிரகங்களை பார்த்துங்க. இவர் பிறக்கும் போது அஷ்டமி திதியில் பிறந்தார். அதே மாதிரி பிறப்பு திசை வந்து சனி திசை 18 வருஷம். சனி திசைக்கு அடுத்தது புதன் திசை. புதன் திசை ஒரு 17, அதை சேர்த்துனா 35 வயசு ஆச்சு. அப்போ 35 வயசுங்கும்போது திருமண காலம் தானே. அப்போ புதன் திசையில் திருமணம் நடந்திருக்கணும் இல்லை? 7ஆம் அதிபதியின் திசை நடந்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னு நான் படித்தேன், எனக்கு சொல்லி தந்தாங்க. ஆனால் அப்போ நடக்கலை. ஏன்னா புதன் 12ல் இருக்கு. அப்போ புதன் திசை நடக்கும்போது இவர் வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்திருப்பார். அதனால இவருக்கு அந்த நேரத்தில் திருமணம் நடக்கலை. ஏன் நடக்கலை? நம்ம விதி என்ன சொல்லுது? 9ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படாமல் ஒருவருக்கு திருமணம் இல்லை. அப்போ இந்த 9ஆம் அதிபதி அதாவது விருட்ச சிம்மம், இதைய புதன் பார்க்கல. அந்த சூரியன் 9ஆம் அதிபதியான சூரியனுடன் இந்த சேரலை. புதன் திசாநாதனான புதன் சூரியனுடன் சேரலை, சூரியன் சாரம் வாங்கலை, சூரியனோட வீட்டையும் பார்க்கல. அதனால அது இல்லை. சரி, 9ஆம் அதிபதியான சூரியன் புதனுடன் சேரலை, புதன் சாரம் வாங்கலை, புதனுடன் சம்மந்தப்படலை. அதனால புதன் திசையில் திருமணம் இல்லை. அதுக்கு அடுத்தது கேது திசை வந்தது. கேது திசையில் திருமணத்தை கொடுத்துருக்கலாமில்ல அப்படிங்கும்போது எப்பவுமே நம்ம விதியில் அந்த 10 ரூல்ஸ் நம்ம வச்சுருக்கிறோம். இது விதி விலக்கு அப்படின்னு சமாளிக்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்க, கேது 9ல் இருந்தாலும் அந்த 11ல் இருந்தாலும் 3ஆம் இடத்தை பார்க்கும், 9ஆம் இடத்தை பார்க்கும், 9ஆம் அதிபதியை பார்க்கும். அப்போ கேது திசையில் திருமணம் நடந்திருக்கும்ல, ஆனால் நடக்கலை. ஏன் நடக்கலை அப்படின்னா அந்த திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் பலமாக இருக்கணும். அப்போ வீடு கொடுத்த சுக்கிரன் போய் லக்னத்துக்கு 12ல் மறைஞ்சிருச்சு. அதே அதுக்கு சாரம் கொடுத்தவனும் ராகு, அவன் போய் 9ஆம் இடத்துக்கு அது 9லேயே இருக்குது. அப்படின்னால அந்த ராகு சாரம் வாங்கிறதுனால அந்த கேது திசையில் திருமணத்தை கொடுக்கல. கேதுக்கு அடுத்தது சுக்கிர திசை வந்தது. சுக்கிர திசையிலையாவது திருமணம் நடக்குமா 42 வயசுக்கு மேலே அப்படின்னு பார்க்கும்போது அந்த சுக்கிரனும் அதே போல தான் 9ஆம் இடத்தை பார்க்கல, 9ஆம் அதிபதி கூட சேரலை, 9ஆம் அதிபதி சாரம் பெறலை. அந்த சுக்கிரனான திசாநாதன் 9ஆம் அதிபதியை பார்க்கல, 9ஆம் இடத்துலையும் பார்க்கல, சேரலை, எந்த சம்பந்தமும் படலை. அதனால சுக்கிர திசையிலையும் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம பயிற்சியில் நம்ம பார்க்கும்போது ஒரு 2 நிமிஷத்தில் சொல்லிடலாம்ல, இவருக்கு திருமணம் நடக்கும் நடக்காது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிடலாம்ல. சரி, அதே போல் இவருக்கு உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி 11க்கு மறையக்கூடாது, லக்னத்துக்கு மறையக்கூடாது. இங்கே பாருங்க, லக்னத்துக்கு 12க்கு போயிடுச்சு அந்த சுக்கிரன். அப்போ மூத்தவர் இல்லை அப்படின்னு சொல்லாமல்ல. சரி, இளையவர் இருக்காரா அப்படின்னு பார்த்தா 3ஆம் அதிபதி சனி பகவான், அதுவும் போய் லக்னத்துக்கு 12க்கு போச்சு. அப்போ அவரு கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லை, அவர் ஒருத்தர் தான் அப்படின்னு நம்ம சொல்லாமல. சரி, அவர் என்ன படிச்சிருப்பார்? அதாவது 3ஆம் இடங்கிறது 10th, 4ஆம் இடம் +2, 5ஆம் இடங்கிறது உயர்நிலை கல்வி. 5ஆம் இடத்தை எத்தனை கிரகம் பார்க்குதுன்னு பாருங்கள். செவ்வாய் ஒன்று தான் பார்க்குது. அப்போது அவர் ஒரு டிகிரி தான் வாங்கியிருப்பார் அப்படின்னு சொல்லாமல்ல. இப்படித்தான் நான் எளிமையாக பலன்னு நான் எடுக்கிறேன், பலன் சொல்லித்தரேன். சரி, இன்னொரு ஜாதகம் அதே போல் திருமணம் இல்லாத ஜாதகம், அதையும் சொல்கிறேன் பாருங்கள். இது 29/12/1983 பிறந்தது. 12:15 PM பிறந்தாங்க. இவருக்கு அதே போல் திசா புத்தியிலையும் நம்ம எழுதியிருக்கோம், நீங்கள் பார்த்துங்க. இப்போ இந்த ஏகாதசி திதியில் பிறந்தவர். இவர் பிறக்கும்போது ராகு திசை 6 வருஷம் 9 மாதம் 23 நாள். அதுக்கடுத்து குரு திசை ஒரு 22. அதுக்கடுத்து சனி திசை. சனி திசை வரும்போது 49 வயது ஆயிடுது, 41. அப்போ சனி திசையில் திருமணத்தை கொடுத்துருக்கலாம்ல, குரு திசை முடிஞ்சதுமே. அப்போ சனி பகவான் போய் எங்கே உட்காண்டிருக்குது? 8ல் போய் உட்காண்டிருக்குது. ஆனால் அந்த சனி பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கல, 9ஆம் அதிபதியான செவ்வாயோட சேரலை, 9ஆம் அதிபதியான செவ்வாய் சாரமும் வாங்கலை. அது பாருங்க, வாங்கலை, சுவாதி நட்சத்திரம் வாங்கியிருக்கு. அதனால இவர் சனி திசையில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சனிக்கு அடுத்தது புதன் திசை வந்தது. புதனும் அதே போல் 9ஆம் இடத்தை பார்க்கல, 9ஆம் அதிபதி சாரம் வாங்கலை, 9ஆம் அதிபதி கூட சேரலை. அதனால் இந்த புதனும் சம்மந்தப்படலை. அதனால் புதன் திசையிலையும் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்படித்தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தது திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத எளிமையாக நம்ம சொல்லித்தரோம்.